வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் இருந்து விலகி தவெகவில் இணைந்த முக்கிய தலைவர்கள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது செங்கோட்டையன் தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகள் பலரும் தவெகவில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் தவெகவில் பெரும் பேச்சுக்களும் அடிபட்டு கொண்டிருக்கிறது. அதிமுகவிலிருந்து தவெகவுக்கு நிறைய பேர் வருகிறார்கள் என்று. அந்த வகையில் அதிமுக திருச்செங்கோடு எக்ஸ் சேர்மன் பாலசுப்ரமணியம் அருண்ராஜ் முன்னிலையில் தவெகவில் இணைந்துள்ளார். எம்ஜிஆர் காலத்திலேயே ஒன்றிய சேர்மனாக இருந்த அவர் திருச்செங்கோடு அதிமுகவின் முகமாக விளங்கினார். 2026 தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியில் அருண்ராஜ் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியானது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அதிமுகவில் பிரிந்தவர்களை இணைக்கும் பணி கை கொடுக்காததால் தவெகவில் இணைந்ததாக ஜேசிடி பிரபாகரன் அவர்களும் தெரிவித்துள்ளார். மேலும் எம்ஜிஆரை பார்த்தபோது என்ன மகிழ்ச்சி ஏற்பட்டதோ அதேபோல் விஜயை பார்த்தபோதும் ஏற்பட்டதாகவும் கூறியுள்ளார். வீட்டுக்கு வீடு விஜய் முழக்கம் உருவாகி கொண்டிருப்பதாகவும் தமிழ்நாட்டிற்கு ஒரு மாற்றம் தேவை எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தற்பொழுது தவெகவில் இணைந்த ஜேசிடி பிரபாகரன் எம்ஜிஆருக்கு நெருக்கமானவராகவும் அறியப்பட்டவர். 1980, 2011 ஆண்டுகளில் வில்லிவாக்கம் தொகுதியில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக பணியாற்றி இருந்தார். அதிமுக பிளவின் போது ஓபிஎஸ் அணியில் முக்கிய பங்கு வகித்தார். அதிமுகவை ஒன்றிணைக்கும் நோக்கில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு உருவாக்கியதில் முக்கியமானவர் இவர். கட்சி ஒருங்கிணைப்பு முயற்சி பலனளிக்காததால் தவெகவில் இணைந்துள்ளார் என்றும் பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்போது இன்னும் பலரும் தவெகவில் தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கப்படுகிறது. அதாவது பொங்கலுக்குள் அதிமுகவில் இருந்து பல தலைவர்கள் தவெகவில் இணைவார்கள் என செங்கோட்டையன் கூறிய நிலைமையில் அடுத்தடுத்து பலர் தவெகவில் ஐக்கியமாகி வருகின்றனர். சேலத்திலிருந்து பால் பாக்கி கிருஷ்ணன், கரூரிலிருந்து மாரிமுல் ஆசியா, சென்னையிலிருந்து ஜேசிடி பிரபாகரன் என அதிமுக எக்ஸ் எம்எல்ஏக்கள் மூவர் தவெகவில் இணைந்தனர். இதனால் அதிமுகவில் அதிருப்தியில் உள்ளவர்களை சரிகட்டும் முயற்சியில் இபிஎஸ் களமிறங்கியுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த அதிரடியான ஒரு சம்பவம் என்பது அதிமுகவில் பெரும் பாதகத்தையும் தவெகவில் சாதகத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கட்சியில் அதிக மெம்பர்ஸ்களையும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து தூக்கி கொண்டிருக்கிறார்கள் தவெகவினர்கள், மாற்றுக் கட்சியினரும் வந்து இணைத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் தவெகவின் பலம் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகிறது என்பதுதான் பெரும் விதத்தில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.